வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் தோரணி புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரியை கைது செய்ய நீதிமன்றம் பகிரங்க பிடியாணை. இணைய வசதி இலவசம் என்று வரும் குறுஞ்செய்திகளில் ஆபத்து, மக்களுக்கு எச்சரிக்கை. நாட்டில் சீரற்ற வானிலை, ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரிப்பு, மரங்கள் முறிந்துவிடும் அபாயம். கொக்கு தொடவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பம். பல ரயில் சேவைகள் ரத்து, பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. முச்சக்கர வண்டி கட்டணம் குறைப்பு. நீர் நிரம்பிய குழியில் விழுந்து ஒரு வயது குழந்தை பலி, மரணத்தில் சந்தேகம், போலீசார் விசாரணை. ஆயிரத்து எழுநூறு ரூபாய் கோரி தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம், கொழும்பில் பதற்ற நிலை. அமெரிக்காவுக்கு அனுப்புவதாக கூறி லட்சக்கணக்கில் மோசடி, வவுனியாவில் சிக்கிய பெண்.
புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீமை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு புத்தளம் மேலதிக மாவட்ட நீதிபதியும் நீதிவானுமான திருமதி அயோனா விமலதரனு கற்பிட்டி சுற்றுலா நீதவான் நீதிமன்றத்தில் பகிரங்க பிடியாணை பிறப்பித்துள்ளார்.
கற்பிட்டி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட குறிச்சநம்பிட்டியவை தளமாக கொண்ட அரசு சார்பற்ற நிறுவனம் ஒன்று புத்தளம் நீதவான் நீதிமன்றில் நாடாளுமன்ற உறுப்பினரை பொறுப்பு கோரும் வழக்கை விசாரித்த போது நீதவான் இந்த உத்தரவை வழங்கினார். இதற்கு முன்னரும் நாடாளுமன்ற உறுப்பினர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. உறுப்பினர் சார்பில் சட்டத்தரணியும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. அரசு சார்பற்ற நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான கட்டடத்திற்குள் நுழைந்து சொத்துக்களை அளித்த குற்றச்சாட்டு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீமுக்கு எதிராக கற்பிட்டி போலீசாரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலவசமாக இணைய கொடுப்பனவு வசதிகள் வழங்கப்படுவதாக செய்யப்படும் விளம்பரங்கள் குறித்து தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவினால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அனைத்து தொலைபேசி நிறுவனங்களினாலும் இவ்வாறு இலவச இணைய கொடுப்பனவு வழங்குவதாக விளம்பரம் செய்யப்படுகின்றது. இவ்வாறான விளம்பரங்களின் இணைப்புகளை அழுத்துவதன் ஊடாக சமூக ஊடக கணக்கு விவரங்கள் அல்லது தொலைபேசி விவரங்களை மூன்றாம் தரப்பிற்கு கிடைக்கும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலவச இணைய கொடுப்பனவு வழங்குவதாக குறுஞ்செய்தி, வாட்ஸ்அப் மற்றும் மெசேஞ்சர் ஊடாக தகவல் அனுப்பி வைக்கப்படுவதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இவ்வாறு அனுப்பி வைக்கப்படுகின்ற தகவல்களில் உண்மையில்லை என்று தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் மேனக பத்திரன எச்சரிக்கை விடுத்துள்ளார். இவ்வாறு அனுப்பி வைக்கப்படுகின்ற லிங்குகளை கிளிக் செய்வதனை தவிர்த்துக் கொள்வது பொருத்தமானது என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஆறுகள் சிலவற்றின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதுடன் நாட்டின் சில பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.
குறிப்பாக களுகங்கை, நில்வளகங்கை, அத்தனகல ஓயா ஆகியவற்றின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையினால் குறித்த ஆறுகளை அண்மித்துள்ள தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மாகுருகங்கை, குடாகங்கை, பனாதுகம ஆகியவற்றை அண்மித்துள்ள தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களும் அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை தொடர்ச்சியாக நிலவி வருகின்ற சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் சில பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழும் அபாயம் காணப்படுவதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் நான்காம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் இன்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதற்கு அமைவாக கொக்குழாய் முல்லைத்தீவு பிரதான வீதியின் மேல்படை அகழப்பட்டு அகழ்வாய்வு செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் இன்று மேலும் கிரவல் படை வெளியேற்றப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அகழ்வாய்வு பணிகள் இடம்பெறவுள்ளன. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் பல அதிகாரிகளின் பங்கு பெற்றுதல்களுடன் இந்த நான்காம் நாள் அகழ்வாய்வுகள் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ரயில் ஒன்று தடம் புரண்டதால் கடலோர ரயில் பாதையின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.
இன்று காலை பாணந்துறை ரயில் நிலையத்திலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி வந்த ரயில் ஒன்று கோட்டை ரயில் நிலையத்திற்கு அருகில் தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டு ரயில் பெட்டிகள் தடம் புரண்டுள்ளதாகவும் இதன் காரணமாக கரையோர ரயில் பாதையின் இரண்டு தடங்களும் தடைபட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன் காரணமாக காலையில் இருந்து இயக்கப்படுகின்ற ரயில்கள் கம்பெனி தெரு ரயில் நிலையம் வரை மட்டும் பயணிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இதுவரை சீர் செய்யும் பணிகள் ஆரம்பிக்கப்படவில்லை என்றும் இதன் காரணமாக ரயில் சேவை வழமைக்கு திரும்ப இன்னும் சில மணித்தியாலங்கள் ஆகும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
மேல் மாகாணத்தில் சேவையில் ஈடுபடுகின்ற முச்சக்கர வண்டிகளின் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது.
மேல் மாகாண பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை இதனை அறிவித்துள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் தேதி நள்ளிரவுடன் இந்த விலை குறைப்பு நடைமுறைக்கு வரவுள்ளது. இதன்படி முதல் கிலோமீட்டருக்கான கட்டணம் நூறு ரூபாவாகவும் அடுத்தடுத்த கிலோமீட்டர்களுக்கான கட்டணம் தொன்னூறு ரூபாயாகவும் குறைக்கப்பட்டுள்ளது.
மகியங்கனை கழுக கந்துரு வெவதென்ன பகுதியில் ஒரு வயது குழந்தை நீர் நிரம்பிய குழியொன்றில் விழுந்து உயிரிழந்துள்ளதாக மடல்சீமை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சம்பவத்தின் போது குழந்தையின் தாய் குழந்தையை வீட்டிலிருந்த சிறுவரிடம் ஒப்படைத்துவிட்டு வேலைக்கு சென்றுள்ளார். இதன்போது இந்த குழந்தை வீட்டிற்கு அருகிலுள்ள நீர் நிரம்பிய குழியொன்றில் விழுந்துள்ள நிலையில் வீட்டிற்கு அருகில் உள்ளவர்கள் குழந்தையை வைத்தியசாலை கொண்டு சென்றபோது குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலும் தெரிவிக்கையில், குழந்தையின் மரணம் சந்தேகத்திற்குரியதாக இருப்பதால் பிரேத பரிசோதனைக்காக பதுளை மாகாண பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் நாளாந்த வேதனத்தை வழங்க மறுக்கும் பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் காரணமாக இன்று கொழும்பு பம்பலப்பட்டி பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது.
பம்பலப்பட்டி வஜ்ரவீதியில் உள்ள தோட்ட துறைமார் சங்க கட்டடத்திற்கு முன்பாக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இன்று முற்பகல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது தோட்ட தொழிலாளர்கள் குறித்த கட்டடத்திற்குள் பிரவேசிக்க முற்பட்ட போது அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து காவல்துறையினரின் தலையீட்டை அடுத்து அங்கு நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஆதரவாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமை கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் இன்று கோலாலம்பூரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
மலேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ சரவணன் முருகனின் விசேட அழைப்பின் பேரில் உத்தியோகபூர்வ பயணமாக ஆளுநர் செந்தில் தொண்டமான் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை மலேசியாவிற்கு சென்றார். பிரதமர் அன்வர் இப்ராஹிமுடனான சந்திப்பில் மலேசியா மற்றும் இலங்கைக்கிடையிலான இருதரப்பு உறவுகள் குறித்து ஆழமான கலந்துரையாடலை ஆளுநர் செந்தில் தொண்டமான் நடத்தினார். மலேசியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் வலுவான இருதரப்பு உறவுகளை உருவாக்குவதற்கான சாதகமான காரணிகள் குறித்தும் ஆளுநர் செந்தில் தொண்டமான் மலேசிய பிரதமருடன் கலந்துரையாடினார். அத்துடன் இலங்கைக்கு விஜயம் செய்வதற்கான அழைப்பையும் பிரதமர் இப்ராஹிமுக்கு ஆளுநர் செந்தில் தொண்டமான் விடுத்ததுடன் இலங்கையில் வாழுகின்ற பெருந்தோட்ட சமூகத்தின் இருநூறு வருட நினைவு முத்திரையையும் மலேசிய பிரதமருக்கு வழங்கியிருந்தார். இதேவேளை மலேசிய நிதியமைச்சர் அமீர் ஹம்சா, பிரதமர் துறை அமைச்சர் நயீம் ஆகியோரையும் மரியாதை நிமித்தமாக ஆளுநர் செந்தில் தொண்டமான் சந்தித்தார்.
இணையத்தில் வெளியிடப்படும் விளம்பரங்களை பார்த்து அதிக நிதி பலன்களை வழங்கப்படுவதாக கூறப்படும் பெனர்கட் எனும் சட்டவிரோத பிரமிட் திட்டத்தில் இணைந்து நாடளாவிய ரீதியில் பெரும் எண்ணிக்கையிலானவர்கள் சுமார் முன்னூறு கோடி ரூபாவை இழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.
ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் பத்து கோடி ரூபாய் வரை வைப்பு செய்து இந்த மோசடியில் சிக்கி பணத்தை இழந்துள்ளார். இந்த பிரமிட் திட்டம் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் செயல்பட்டு வந்துள்ளது. அதன் பிறகு ஏற்பட்ட கொரோனா வைரஸ் பரவல் காரணமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் செயல்படவில்லை. அதன் பிறகு இந்த பிரமிட் திட்டத்தை நடத்தியவர் பணம் முதலீடு செய்பவர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தவில்லை. முதலீடு செய்த பணமோ அதற்கான வட்டி பணத்தை கூட வழங்கவில்லை என கூறப்படுகின்றது. இந்த பிரமிட் திட்டம் நாராயண்பெட்டி முகவரியில் உள்ள விளம்பர நிறுவனம் ஒன்றினால் நடத்தப்படுவதாக கூறப்படுகின்றது. இந்த விளம்பர நிறுவனத்தின் உரிமையாளர் ஹம்பாந்தோட்டை பிரதேசத்தில் வசிக்கும் அரசியல் தொடர்புகளை கொண்டவர் எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த மோசடியில் ஏராளமான பாடசாலை ஆசிரியர்கள், வைத்தியர்கள், வழக்கறிஞர்கள், வணிகர்கள், போலீசார், ஆயுதப்படை உறுப்பினர்கள், கிராம அதிகாரிகள் மற்றும் அரசு தனியார் துறை ஓய்வு பெற்றவர்கள் தங்கள் பணத்தை இழந்துள்ளனர். இவ்வாறான நிதி நடவடிக்கைகளில் ஈடுபடும் நிறுவனங்கள் இலங்கை மத்திய வங்கியில் பதிவு செய்யப்படாமல் வணிக நிறுவனமாக பதிவு செய்து மக்களை ஏமாற்றி இயக்கி வருவதும் தெரியவந்துள்ளது.
அமெரிக்காவில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த பெண்ணொருவர் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவினரால் வவுனியா பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வவுனியா பொகஸ்வெவ பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் பத்து லட்சம் ரூபாயை பெற்றுக்கொண்டு மோசடி செய்ததாக கம்பகா பிரதேசவாசி ஒருவர் பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவில் அண்மையில் முறைப்பாடு செய்திருந்தார். சந்தேக நபர் தொடர்பில் பணியகத்திற்கு ஐந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்ற நிலையில் விசாரணை அதிகாரிகள் குறித்த பெண்ணின் வீட்டுக்கு சென்று கைது செய்துள்ளனர். அத்துடன் முறைப்பாடுகளின் பிரகாரம் பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றில் குறித்த பெண்ணுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். விசாரணையின் போது அவர் நாட்டில் உள்ள ஒரு பிரபலமான காப்பீட்டு நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிந்து வருகின்றமை தெரியவந்துள்ளதாக பணியக அதிகாரிகள் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வவுனியா நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
கொம்பனி தெரு அல்டேர் தொடர்மாடி குடியிருப்பின் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து தவறி விழுந்து மாணவர்களின் மரணம் சந்தேகத்துக்குரியதென உயிரிழந்த மாணவனின் தந்தை சட்டத்தரணி மூலமாக நேற்று கோட்டை நீதிவானுக்கு அறிவித்துள்ளார்.
பிரேத பரிசோதனையின் போது தனிப்பட்ட முறைப்பாடு செய்வதற்கு அனுமதி மறுத்துள்ள நீதவான் தேவைப்பட்டால் அது தொடர்பில் கொம்பனித்தெரு போலீசில் முறைப்பாடு செய்யுமாறு சட்டத்தரணியிடம் தெரிவித்துள்ளார். இச்சம்பவத்தில் தனது கட்சிக்காரரின் மகன் உயிரிழந்ததாலேயே அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. எனவே சம்பவம் தொடர்பில் தனிப்பட்ட முறைப்பாடு செய்வதற்கு தமது கட்சிக்காரருக்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு சட்டத்தரணி அசங்க தயாரத்ன கோரிக்கை விடுத்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் கொம்பனித்தெரு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் விசாரணைகளின் முன்னேற்றம் தொடர்பில் நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் நீதவான் தெரிவித்துள்ளார்.
மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்த மன்னார் மடுமாதா சிறிய குறுமட உதவி இயக்குநர் அருட்தந்தை ஜனார்த்தன் குஞ்சவின் பூதவிடல் மக்களின் அஞ்சலிக்காக இன்றைய தினம் மன்னார் புனித செபஸ்டியார் பேராலயத்தில் வைக்கப்பட்டுள்ளது.
அன்னாரின் பூதவுடல் நேற்று பிற்பகல் மன்னார் பொது வைத்தியசாலையிலிருந்து மன்னார் ஆயர் இல்லத்தில் உள்ள சிற்றாலயத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு இரவு ஏழு மணியளவில் ஆன்மா இளைப்பாற்றிற்காக திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இன்று ஆயர் இல்ல சிற்றாலயத்தில் காலை ஏழு மணியளவில் இரங்கல் திருப்பலியும் தொடர்ந்து காலை எட்டு பதினைந்து மணிக்கு அவரின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயத்திற்கு எடுத்து வரப்பட்டது. காலை எட்டு பதினைந்து மணியிலிருந்து பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை பொதுமக்கள் அஞ்சலிக்காக அருட்பணியாளரின் பூதவுடல் வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிற்பகல் மூன்று மணிக்கு மன்னார் ஆயர் மேதகு இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையின் தலைமையில் கூட்டிரங்கல் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படும். தொடர்ந்து இன்று மாலை ஐந்து மணிக்கு பேராலயத்திலிருந்து மன்னார் சேமக்காலைக்கு அன்னாரின் பூதவுடல் எடுத்து செல்லப்பட்டு ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு நல்லடக்கம் செய்யப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பகுதியில் தவறான முடிவெடுத்து இளைஞன் ஒருவரும் சிறுமி ஒருவரும் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளனர்.
இச்சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. வெல்லாவெளி திக்கோடை தும்பாலை கிராமத்தை சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடைய கெங்குநாதன் ரதன் மற்றும் பதினாறு வயதுடைய புண்ணியமூர்த்தி பேச்சினி ஆகிய இருவருமே இவ்வாறு உயிரிழந்தனர். திக்கோடை தும்பாலை நான்காம் வட்டார வீதியில் உள்ள வேம்பு மரத்தில் தூங்கிய நிலையில் பொதுமக்களினால் குறித்த இருவரும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். காதல் விவகாரம் காரணமாக குறித்த இருவரும் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்திருக்கலாம் எனவும் இது தொடர்பிலான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.